தண்டச்சோறு தருதலை இதெல்லாம் எங்க உருப்பிட போகுதுன்னு பெத்த இருந்து மற்ற எல்லா உறவும் எங்களை திட்டுறீங்க சரி நம்ம உறவினர்கள் தானே சொல்கிறான் அப்படின்னு சொல்லி டிகிரி படிச்சிருந்தாலும் பிரஸ்டீஜ் பார்க்காம ஹோட்டல் பெஞ்சு தொடக்க வேலையிலேருந்து செருப்பு தைக்கிற வேலை வரை நாங்கள் செய்கிறோம் அப்பயும் அந்த உறவு என்ன சொல்லு தெரியுமா இங்க பாரு டிகிரி படிச்சு முடிச்சுட்டு இதெல்லாம் போய் பெஞ்சு தொடக்கிது செருப்பு தைக்கிதுன்னு அப்ப எங்களை வேலையும் பார்க்க விட மாட்டேங்கிறீங்க சும்மாவே இருக்க மாட்டேங்கிறீங்க இப்படி மடியில கட்டின பூன மாதிரி தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்க சார் உறவுகள் என்னதான் திட்டினாலும் இது பண்ணாலும் அதை ஏன் நெகட்டிவா எடுத்துக்கிறீங்க பாசிட்டிவா எடுத்து பாருங்க வாழ்க்கையில முன்னேறலாம் சார் எங்க அண்ணனுக்கு உறவுகள் உறவுகள்ன்றது ஏன் இப்படி மாதிரி மறுநாள் எக்ஸாம் முத நாள் எனக்கு ஜுரம்

என் பசிக்கு சார் ஏன் தாயே தன்னோட குழந்தைய குப்பு வீசிட்டு போறாள் அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு எவ்வளவு பெரிய தொந்தரவா இருக்கு சொல்லுங்க ஆனா அந்த தாய் அந்த குப்பத்தட்டியில வந்து அந்த குழந்தைய வீசிட்டு போறாள் தவிர அதை போட்டுட்டு தன் குழந்தைய ஒரு நாய்க்க விடுமா நரிக்க விடுமா யாராவது நல்ல மனசு படைச்சவங்க அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்களான்னு தூக்கி போக மாட்டாங்க ஓரத்துல இருந்து மறைஞ்சிருந்து பாப்பா அதுதான் தாய்மை இருபது வருஷமா பெத்த வீட்டுல இருந்த ஒரு பொண்ணு புதுசா புகுந்த வீட்டுக்கு போறா அங்க அவளுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா மாமியார் மாமனார் நாத்தனார் கொழுந்தனார் நார் அவளுக்கு பிரச்சனை வருது இத்தனை பிரச்சனைகளுக்கு இடையில தாலிங்கிற பந்தத்துக்கு கட்டுப்பட்டு அந்த பொண்ணு அங்க வாழ்ந்துட்டு இருக்கா சார் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சேமா இல்லைங்க சார் என்ன நான் இவ்வளவு சந்தோஷமா இருக்க பார்த்தாலே தெரியல எனக்கு கல்யாணம் ஆகலன்னு கல்யாணம் ஆகாம நீ இப்ப சந்தோஷப்படுறேன்னு சொல்ற ஆனா கல்யாணம் ஆன பிறகு தான் கல்யாணம் ஆயிரம் காலத்து போயிடு சொல்ல வாழ்ந்தாதாமா வாழ்க்கையோட அருமை தெரியும் கல்யாணம் ஆகாது நீ கணவனால் மனைவிக்கு தொந்தரு மனைவியால் கணவனுக்கு தொந்தருன்ற ஆனால் இதுவே கல்யாணம் ஆகி கொஞ்சம் காலம் பிரிச்சு ஒன்றே நான்ப்பா எப்படியாவது நிச்சயமா சன் டிவியில் கிண்டியில் ஒரு பேட்டி எடுப்பாங்க எப்படிம்மா உங்கள் புருஷனோட வாழுற என் வீட்டுக்காரோட நான் ரொம்ப சந்தோஷமா வாழுறேன் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போதான் சிம்மா ஆகிறதான் போகிறோம் அப்படின்னு நீ சொல்ல போகிறதையும் நான் பார்க்க தான் போகிறேன் அது பாசிட்டிவாக இருந்தால் ஓகே சப்போஸ் என்னோடய மாமாரன் மேற்க போடும் படுத்துகிறாண்டா அந்த ஃபோட்டோ

நல் விலங்குகளை போல அரக்க குணம் இல்லாமல் இரக்க குணம் படைத்தவனே மனிதன் வாங்க சார் வாங்க இன்னைக்கு மனுஷன் என்ன பண்றான் தெரியுங்களா தேல் மாரி கொட்டுறான் சார் பாம்பு மாரி கொத்துறான் தவளை மாரி கத்துறான் புலி மாரி உறுமுறான் இவங்க கிட்ட எப்ப மனித இயல்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து மிருக இயல்புக்கு வருகிறானோ அப்பொழுதுதான் மனித உறவுகள் சீர்கெடுகிறது நீங்க நல்லா படிச்சிருப்பீங்க வெட்டுனா அடிச்சா குத்துனா புதச்சா கொலை இப்படியான செய்திகள்லாம் வரும் இது எது சார் செய்யும் யார் செய்கிற வேலை இது மிருகங்கள் செய்கிற வேலை இன்றைக்கு மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஐயா சொல்லுங்க ஐயா யாராரோ என்னென்னமோ பேசினாங்க நான் அதை பத்தி பேசலையா என்னுடைய சுமை எங்க அம்மாவோட சுமை என்ன எப்படி பக்குவப்படுத்தணும் என்னுடைய கதைத்தான் நான் பேச வரேன் பேசுங்க ஐயா எங்க அப்பா என் அஞ்சு வயசுல விட்டு இறந்துட்டாருங்க அஞ்சு வயசுல விட்டு இறந்தபோது எங்கள் அம்மாவுக்கு வயசு இருபத்தி ஒன்றுங்க இருபத்தொரு வயசுல எங்கள் அம்மா விதவீங்க எங்கள் அம்மா நினைச்சிருந்தா அநாதியாசரத்துலயோ குப்பத்தொட்லேயோ வீசிருக்கலாங்க ஆனால் எங்கள் அம்மா அப்படி நினைக்கல இல்லை எங்கள் அம்மா நினைச்சது இன்னொரு கல்யாணம் கூட பண்ணிருக்கலாம் என் சொந்தங்கள் சொல்லிச்சு இன்னொரு கல்யாணம் மேலே உனக்கு பண்ணி வைக்கிறேன் இருபத்தொரு வயசு தானே ஆச்சு கட்டிக்கோ அப்படின்னு சொன்னாங்க ஆனால் எங்கள் அம்மா சொன்னாங்க என் கணவன் எனக்கு சொத்து சொத்து விட்டு போட்டு போல பெருசாக மதிக்கிற என் குழந்தை எனக்கு சொத்தா விட்டு போட்டு போயிரு சொல்லி என்ன எடுத்து வளர்த்துனாங்க ஐயா என்ன எடுத்துட்டு போய் ஓல குடிசை கொண்டு போனோம் ஓலக்குடிசை நீ நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல இந்த பக்கம் மழை பேஞ்ச மழை பெய்யுன்னா அப்படியே மூடிட்டு மழை பெய்யலன்னா மண்ணில போட்டு வளர்த்தாங்க ஐயா எட்டாவது வரைக்கும் நாலதான் எங்க அம்மானால படிக்க வைக்க முடிஞ்சது ஏன்னா எங்க அம்மாக்கு முப்பது ரூபா கூலி கூலி வேலைன்னா சாணி வலிக்குதாய்ய போறாங்க எங்க அம்மா எங்க அம்மா சாணி வலிக்கு போய்தா முப்பது ரூபா கூலி முப்பது ரூபா கூலியில எட்டாவது வைத்தா படிக்க வைக்க முடிஞ்சது அதுக்கு மேலே எங்கள் அம்மாவால் படிக்க முடியலங்கய்யா உடஞ்சி போய் மூளையில் உட்காந்துட்டேன் அப்போது ரோட்டில் போகிறவங்களோ காட்டில் போகிறவங்களோ யாரும் வரலிங்கய்யா என் சித்தப்பா எங்கள் சித்தப்பா வந்தார் என்ன தெரியுமா சொன்னாருங்க டே அம்மாவை காப்பாற்ற வேண்டியது நீதான் கடைசி காலத்தில் கஞ்சி ஊற்ற வேண்டியது நீதான் இன்றைக்கி எத்தனையோ இருக்கலாம் நான் கூட வரமாட்டேன் அப்படின்னு சித்தப்பா ஏழைதாங்கய்யா குப்பெலாம் அழகிட்டு இருக்கார் கார்பரேஷன் குப்பெலாம் அழகிட்டு இருக்கார் எங்கள் சித்தப்பா உனிய ஹாஸ்டலில் சேர்த்து விருண்டா படிக்கிறியான்னு கேட்டார் சரிங்க சித்தப்பா நீங்க என்ன சொன்னா நான் செய்யறேன்னு சொல்லி ஹாஸ்டல் சேர்த்து விட்டாருங்க அப்ப எங்க சித்தப்பா பணத்தை கொடுக்கலீங்க ஐயா ஆனா அந்த பக்குவத்தை கொடுத்து என வழிகாட்டுனா இருப்பாருங்க அந்த வழிகாட்டு மூலமா பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சேங்க ஐயா நான் எங்க அம்மாவுக்கு செய்யறதோ எங்க அம்மா எனக்கு செய்யறதோ ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க என் நண்பர் ஒருத்தர் நீங்க நான் பிஏ பண்ணிட்டு இருக்கிறேங்க என் நண்பர் ஒருத்தர் காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியலைங்க போலீஸ்கார தாங்க ஐயா வெங்கடேஷ் அப்படிங்கிற கோவையில் தான் இருக்காருங்க நீங்களாம் பார்த்தா பயப்படுங்க போலீஸ்கார பார்த்தா நான் எப்படி தெரியுமா பார்க்குறேன் ஒரு தெய்வமாக பார்க்குறேங்க அவர் ஒரு தெய்வமாக பார்க்குறேன் பணம் வாங்கி செமஸ்டர் ஃபீஸ் கொண்டு கட்டலையா ஐயா நீங்கள் நினைக்கலாம் யாரோ எப்படி எப்படியோ படிக்கிறாங்க நான் எப்படி தெரியுமா படிக்கிறேன் இன்னைக்கு ஹோட்டலில் டேபிள் தொடைச்சு படிக்கிறேன் யா ஹோட்டலில் டேபிள் தொடைச்சு படிக்கிறேன் எச்சல அள்ளித்தாயா படிக்கிறேன் அடுத்தவன் ஏமாத்தலை அடுத்தவங்கிட்ட கொலை அடிக்கலை என் வயிற்று பிளப்பு நீங்க கேட்கலாம் சார் நீங்க நினைக்கலாம் ஏ பிஏ படிச்சிருக்கேன் கார்பரேஷன் சென்டர்ல எத்தனையோ வேலை நீங்க நினைக்கலாம் சார் சம்பளம் மட்டும் தான் சாப்பாடு போடுறா சார் ரெண்டு வேலை சாப்பாடு போடுற அத சாப்பாட்டுக்காக படிக்கிறேன் காலையில் நேரம் சாப்பிட மாட்டோம் சார் பச்சை தண்ணி குடிச்சிட்டு போவேன் காலேஜில் கொஞ்சம் படிப்பேன் அடுத்து செமஸ்டருக்கே வழி இல்லாம தான் உட்காந்துருக்க சார் உங்க முன்னாடி எப்படி எப்படியாவது படிக்கிறது ஒரு ஆர்வத்தில் வெறியோடு இருக்க சார் சார் என்னுடைய லட்சியம் என்ன தெரியுமா என்னுடைய லட்சியங்களை விட எங்க அம்மாவோட லட்சியம் என்ன தெரியுமா சொல்லுங்க ஐயா இந்தியா ராணுவ வீரன் ஆக்கொடுக்கிறதுக்காகத்தான் என் லட்சியமோட படிக்க வச்சு வந்துருக்காங்க ஐயா இன்னைக்கு வரைக்கும் பிரகாஷ் நீங்க கண்ணீர் விடுக்கிறேன் என்று ஆனால் உங்களை பார்த்து இந்த நாடு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறது ஏன் என்று சொன்னால் பிரகாசம் பிரகாஷ் உங்களுடைய வாழ்க்கையில் வடிக்க வடிக்க மாட்டார் இந்த தாய் நாடே ஒரு ராணுவ வீரனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இந்த தாய் நாடே இந்த தாய் மண்ணே உன்னை நினைத்து பெருமைப்படும் நான் இவ்வளவு அழுது கிழுது வரேன் அண்ணே என்ன நொண்ணு என்ற கதையை கொஞ்சம் கேளுங்க அண்ணே அண்ணே தேனு வாங்க போற கடைக்கு சரி அது ஒரிஜினலா டூப்ளிகேட்டானு கண்டுபிடிச்சிருக்கு கையில ஊத்தி நக்கி பாக்குறோம் சோச்சி பார்த்தேன்னு சொல்ல பானை வாங்க போறோம் பானை நல்லதா கெட்டதான்னு கண்டுபிடிச்சிருக்கு தட்டி பாக்குறோம் இந்த பொண்டாட்டிங்கிற பூனை இருக்குது நம்ம வாழ்க்கை பூரா இருந்து தொல்லை கொடுக்கற பூனை பெரும் பூனை பொண்டாட்டி நல்லவளா கெட்டவளான்னு கண்டுபிடிச்சிருக்கு இது வரைக்கும் யாராச்சும் மெஷின் கண்டுபிடிச்சிருக்காங்களா கப்பு நிறுத்து நீ மாட்டுக்கும் பொண்டாட்டி நல்லவளா கெட்டவளான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு மிஷின் கண்டுபிடிக்கணும் அத மாதிரி புரிச்ச நல்லவனா கெட்டவனான்னு கண்டுபிடிக்கிறது மிஷின் கண்டுபிடிச்சா என்ன ஆகும் ஐயா இந்த பாரு அரட்டை அரங்கத்துக்கு வந்து நல்ல விஷயம் பேசணும் நீ இந்த மாதிரி விவகாரம் பேசு மிஷின் வேண்டாங்க ஐயா பார்த்தாலே தெரியுது பால் வடிகிற முகமாட்டம் ஐயா அ பொண்ணு பார்த்தா மகாலட்சுமி நடந்தா ஜோதிலட்சுமி லட்சுமி அட வந்து குடும்ப நடக்கறதுக்கு அப்புற தான் தெரியுது அது கோவில்பட்டி வீரலட்சுமி என்ன ஐயா ஐயா ஒரு என்னம்மா அவர் சொல்றாருங்க கோவில்பட்டி வீரலட்சுமி னு இவங்கல்லாம் சீவலபேரி பாண்டியாட்ட இருக்குறனால தான்ங்க கோவில்பட்டி வீரலட்சுமி ாட்ட பொண்டாட்டி அம்ையறாங்க ஐயா சீவலப்பேரி பாண்டியாட்டவா இருக்கிறோம் சீக்கு வந்த பீடியாட் இருக்குறோம்

அப்படியே முன் சீட்டுல ஏத்தி கூட்டிட்டு போய் ஒத்த சீட்டுல ரெண்டு பேரும் உட்காந்துட்டு வரசு வரசுன்னு உரசுறாங்க ஐயா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சது அதே பஸ் அதே ஜோடி ஆனா ஒரு டிக்கெட் மட்டும் ரெண்டு டிக்கெட் எச்சாயி போச்சு ஒன்னு வவுத்துல இன்னொன்னு கையில அந்த அம்மாவும் புருஷனும் போறாங்க இப்போ அவன் என்ன பண்றான் தெரியுங்களா பின்னால சீட்ல ஏறி போய் கடைசி சீட்ல குத்த வச்சு அந்த அம்மா கஷ்டப்பட்டு போய் டிரைவருக்கு பின்னால ஒரு கம்பி பிடிச்சி நிக்குது இப்ப கண்டக்டர் வந்து கேட்பாரு ஏப்பா டிக்கெட் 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 அந்த அம்மா கட்ட ஏமா டிக்கெட்டு ஏனுங்க மாமா டிக்கெட் எடுத்தாச்சா உடனே இந்த ஆள் சொல்றாரு ஏன் இங்க வந்து மானத்தை கெடுக்கிற உன்னை எப்ப கட்டணும் அன்னைக்கே நான் டிக்கெட் எடுத்துட்டேன் இந்த மாதிரி இருக்கிற வாழ்க்கையில சிக்கிட்டு சீரழிகிறோம் இவர் ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர் எல்லா உறவுகளுமே அவருக்கு வந்து பிரச்சனைக்குள்ள உறவுகள் என்று சொல்லுகிறார் ஆனால் அந்த கணவன் மனைவி உறவு என்பது எப்படிப்பட்ட உறவு என்பதை எடுத்து சொல்ல இப்பொழுது துளசி என்ற அந்த பெண்ணையும் அவரது கணவரையும் முன்னேடை கிடைக்கின்றோம் எல்லாரும் சொல்றாங்க உறவு உதட்ட மட்டுமே ஆனால் நான் என்னுடைய வாழ்க்கையில் உறவுகள் எப்படி கை கொடுத்துருக்குதுன்னு நான் அனுபவத்தின் மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நாங்கள் நாலு பெண் குழந்தைங்க பையன் கிடையாது நான் தான் கடைசி பொண்ணு எனக்கு போலியோ அட்டாக் ஆகிருக்கு முதலையே எங்கள் அப்பா லாரி ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாரு நாங்கள் நாலு பொண்ணுங்க எங்கள் அம்மா எங்கள் அப்பாவோட த பணத்தோட த அனாரியாக நின்னப்போ எங்கள் பெரியப்பாங்கிற உறவு தான் சார் அங்கே வந்தது எங்களுக்கு கை கொடுத்தது எங்கள் எங்கள் அக்காங்களுக்கு முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வச்சாரு ஒரு வீட்டுக்கு மருமகளாக போனாக்கா அந்த மருமகளாக அந்த அத்தைக்கும் மாமாவுக்கும் பணிவிட செய்வாங்க ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அத்தையும் மாமாவும் என்னையும் உட்கார வச்சு எனக்கு பணிவிட செய்வாங்க இந்த நேரத்தில் எங்கள் வீட்டுக்காரருக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு கால் எலும்பு முடிஞ்சிருச்சு எல்லாரும் பரிதாபப்பட்டாங்க எனக்கு எனக்கு இருக்கு அவருக்கு இப்படியே இருக்கு எப்படி குடும்பம் உடனே எல்லாரும் பரிதவிச்சப்போ எங்க உறவு கொஞ்ச கொஞ்சம் நாங்கள் நகைகளையும் வித்து பணத்தை கொண்டு வந்தாரு எங்க கொழுந்தனார் என்னும் உறவு வேலை செய்யற இடத்துல இருந்து அட்வான்ஸ் வேண்டிய அப்பயே கொடுத்தாருங்க அப்போ அவருக்கு கை கொடுக்க நான் வேலைக்கு போகணுங்கிறதுக்காக நான் வேலைக்கு போனேன் நாத்தனார் கூட வேலைக்கு போய் ரெண்டே மாசத்துல ஒலி ஆட்டக்கான அதே கால எனக்கு திருப்பி விபத்து ஏற்பட்டு காலுக்கு மேல எலும நான் நானும் எங்க நாத்தா ரெண்டு பேர் போகும்போது அந்த மாதிரி ஆயிடுச்சு ரெண்டு பேரும் ஒரு குடும்பத்துல ரெண்டு பேரும் போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்தோம் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல செலவு சொல்லிட்டாங்க என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு யாருக்குமே ஒண்ணும் தெரியல அப்ப நாங்க வேலை செஞ்ச தொழிலாளர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பணம் கொஞ்சம் திரட்டி கொடுத்தாங்க நான் சொன்னேன் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை பிறந்துச்சு

உறவை பத்தி நீங்க கேட்கறீங்க என் வாழ்க்கையை துன்பமாயிடுறதுல இருந்து கருவுல எல்லா இருந்து கை எட்டு வருஷமா அம்மா அப்புறம் தெய்வம் கூட தவம் செஞ்சு விரதம் விருந்துதான் ஒரு தெய்வத்தை மனஞ்சாங்க ஒரு தெய்வத்தை கல்லண செஞ்சிருக்க எல்லாரும் சொல்லுவாங்க அந்த தெய்வம் மாதிரி அமைச்சிருக்க அந்த தெய்வம் எனக்கு கை கொடுத்து ஆனா என் கணவர் எனக்கு கை கொடுக்கல அந்த தெய்வத்துக்கு ஒரு படி மேலவே நான் சொல்லுவேன் சொல்றாங்க

நீங்க என்ன நினைக்கிறீங்க ஜவஹர்கலார் சொல்லுங்க வேற ஒரு நல்ல பெண்ணை இந்த மறந்து வாழ்ந்திருப்பான் கட்டிக்கிட்டதில் வாழ்றேன் ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இதே பொண்ணு தான் எனக்கு மனைவி வரணும் இந்த பெண்ணுடைய இந்த துளசியின் கண்ணீர் நிச்சயமாக துடைக்கப்படும் என்று உறுதியாக நான் அன்பு